நம்ம டிஸ்கஸ் பண்ண வச்சு நான் இன்னொரு அதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம டிஸ்கஸ் பண்றது என்னன்னா, எப்படி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி ஃபால்ஸான ஆடெல்லாம் பார்த்து அந்த காலேஜ்ல போய் சேராம, இல்ல இந்த கோர்ஸ் என்னன்னே தெரியாம போய் சேர்ந்துட்டு கஷ்டப்படுறதுக்கு முன்னாடி அவங்க பண்ண வேண்டிய விஷயங்கள் பத்தி நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம்.
இல்ல அதான் ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, அலுமினைஸோட கான்டாக்ட் முடிஞ்சா வாங்க பாருங்க. இப்போ ஒரு காலேஜில் நீங்க சேர்றீங்க அப்படின்னா அங்க ஆல்ரெடி ஒரு பேட்ச் முடிச்சுட்டு போயிருப்பாங்கல்ல, முடிஞ்ச அளவுக்கு உங்க சோசியல் மீடியால தேடியோ இல்லை உங்க சோர்ஸ் மூலம் தேடுங்க.
ம்ஹும்.
அப்படி கிடைக்கலன்னா காலேஜோட ஹெல்ப் எடுத்துங்க. இந்த மாதிரி உங்களோட அலுமினை யாராவது ஒரு கான்டாக்ட் எங்களுக்கு கிடைக்குமா? ஸோ நீங்க அந்த அலுமினைட்டு கூட டைரக்டா கால் பண்ணி பேசி கிளாரிஃபிகேஷன் பண்றது ஒரு ஒரு வகையான வெரிஃபிகேஷன். அவங்க முடிக்கிறவங்க என்னென்ன மாதிரியான வேலைக்கு போறாங்கன்றதை நீங்க ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷனா தெரிஞ்சுக்க முடியும். இன்னொன்று வந்து இன்டர்நெட்டை யூஸ் பண்ணுங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நீங்க நீங்க சாதாரணமா இப்ப சிபிஐ அவங்க கிளைம் பண்றாங்கன்னா சிபிஐல என்னென்ன மாதிரியான ரெக்ரூட்மெண்ட் இருக்கு அப்படின்றத படிச்சுட்டுனாவே உங்களுக்கு புரிஞ்சிடும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி அவங்க என்னென்ன கிளைம் பண்றாங்களோ அது எல்லாத்தையும் நீங்க ஜஸ்ட் ஒரு கூகுள் சர்ச் பண்ணி ஒரு அஃபிஷியல் நோட்டிபிகேஷன் அந்தந்த ஏஜென்சி இருக்கும். இப்போ சென்ட்ரல் ஏஜென்சிக்கு வந்து யூபிஎஸ்சியோ இல்லை ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனோனா அவங்களோட நோட்டிபிகேஷன்ஸ் போய் பாருங்க. இங்க தமிழ்நாடை பொறுத்தளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்னா அங்க இருக்கிற அந்த நோட்டிபிகேஷன்ஸ் போய் பாருங்க. சும்மா அந்தந்த டிபார்ட்மெண்ட் சில நேரம் வந்து டெம்பரரியா கூட எடுப்பாங்க. ஸோ அப்படி வந்துச்சுன்னா அதோட நோட்டிபிகேஷன்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்றத போய் பாருங்க. இது வந்து செகண்ட் ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, கூடுமான அளவுக்கு ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ்ல இருக்கிற ப்ரொஃபசர்ஸையோ இல்லை ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ்ல படிக்கிற மாணவர்கள் யார்கிட்டயாவது அப்ரோச் பண்ணி பேச பாருங்க. ஏன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் பெட்டர் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்க முடியும். என்ன ரியாலிட்டி என்ன, என்னென்ன மாதிரியான வேலை கிடைக்கும்ன்றதை பத்தி அவங்களும் பெட்டராக கொஞ்சம் கொடுக்க முடியும். இன்னொன்று, உங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ் இருந்தால் போலீஸ்டே போய் பேசுங்க. இந்த மாதிரி Criminology முடிச்சா போலீஸ் வேலை கிடைக்கும்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி போலீஸ்டே கேட்டீங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க. யாரு உனக்கு சொன்னா, நாங்கெல்லாம் எக்ஸாம் எழுதி தான்ப்பா வந்தோம். எஸ்ஐனா under graduate degree, any degree முடிங்க, ஒன் செவன்டி டூ சென்டிமீட்டர்ஸ் ஹைட்னா அந்த ஹைட் இருங்க, அந்த மினிமம் பிசிக்கல் ரெக்குயர்மெண்ட் என்ன அது இருக்க, யூஜி டிகிரி முடிச்சிருக்கணும், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும், எக்ஸாம் எழுதி உள்ள வரணும், அவ்வளோதான். அதுலேயுமே வந்து டிபார்ட்மெண்டல் கோட்டான்னு அவங்க வச்சிருப்பாங்க. வித்தின் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள தான் அதுவுமே இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் கான்ஸ்டபிள்ஸாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எலிவேட் ஆகிறதுக்கான ஆப்ஷன் கொடுக்கணுன்றதுக்காக எஸ்ஐ லெவலில் ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு ஸ்பெசிஃபிக்காக இருக்கு. ஸ்போர்ட்ஸ் நீங்கள் பண்ணீங்கன்னா அதில் சில குறிப்பிட்ட இது வந்து ஸ்போர்ட்ஸில் ரெக்ரூட் பண்ணுவாங்க. அதே மாதிரி டெக்னிக்கல் ஜென்ரல் அப்படின்னு ரெண்டாக பிரிப்பாங்க. நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் டெக்னிக்கல் ஆகலாம். ஸோ அந்த ஜாப் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் எந்தெந்த கிளைம் பண்ணுறாங்களோ அந்த கிளைம் அந்த சம்மந்தப்பட்ட துறையில உங்க உறவினர்களோ நண்பர்களோ யாராவது வேலை பார்த்தா அவங்ககிட்டே பேசுங்க. இந்த மாதிரி கிளைம் பண்றாங்களே, சிபிஐல வேலை கிடைக்கும்னு சொல்றாங்களே அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி சிபிஐல வேலை கிடைக்கும்னு சொல்றாங்க, இல்லப்பா அப்படின்னு அவங்களே சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச source
அது most of the time most of the post C B I post வந்து இன்டர்னல் ஐ மீன் இன்டர்னல் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ற ப்ரொமோஷன்ஸோ இல்ல இன்டர்னல் ரெக்ரூட்மெண்ட்டோ தான் நடக்குது மோஸ்ட் ஆஃப் the times. இல்லைன்னா இந்த யூபிஎஸ்சி மாதிரியோ இல்லைன்னா இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிட்டி மாதிரியோ அந்த எக்ஸாம்ஸ் வச்சு தான் மோஸ்ட்லி நீங்க சொல்ற அவங்க சொல்ற மாதிரி சிபிஐக்கோ அந்த ஐபிக்கோ இல்ல கிரைம் சில சில போஸ்ட் தவிர.
ஆமா. இல்ல, எனக்கு தெரிஞ்சு சிபிஐல சில டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்ஸ் வந்து ஆ சில போஸ்ட் வந்து டைரக்டா, அதுவுமே ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் மூலமா தான் வரும். அவங்க சில இப்போ ரீசெண்டா ஒரு லிங்க்டின் போஸ்ட் கூட எனக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க பாத்தீங்களா? சிஐடி, சிஐடில ஜாயின் பண்ணலாமா?
ஆமா. ம்
சிஐடிலாம் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னா கிடையாது.
கிடையாது.
சிஐடின்றது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்க ஒரு ஸ்பெஷலைஸ்ட் யூனிட். ஒரு கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஸ்பெஷலைஸ்ட் யூனிட். ஃபர்ஸ்ட் நீங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள என்டர் ஆகணும். எய்தர் கான்ஸ்டபிளாவோ இல்ல எஸ்ஐயாவோ இல்ல டிஎஸ்பியாவோ இல்ல நீங்க சிவில் சர்வீஸ்க்கு எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணீங்கன்னா ஐபிஎஸ், அதாவது ஏஎஸ்பியா இனிஷியலா உள்ள போவீங்க. அதுல நீங்க சர்வீஸ் பண்ண பிறகு டெபுடேஷன் தான் சிஐடி எல்லாம் வருவாங்க. இல்ல நீங்க சர்வீஸ் பண்றப்போ நீங்க உங்களோட கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க ஒரு கிரைம் வந்து நல்லா இன்வெஸ்டிகேட் பண்றீங்க, நல்லா டிடெக்ட் பண்ணி பண்றீங்க அப்படின்னா உங்களை சிஐடியில போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால சிஐடில வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் எங்கேயுமே கிடையாது. ஸோ அதெல்லாம் வந்து அதை ஒரு சில ஒரு ஒரு யூனிவர்சிட்டி, ஒரு deemed to be university claim பண்றாங்க, ஆமா சிஐடில நீங்க டைரக்டா சேரலாம் அப்படின்ற மாதிரி கிளைம் எல்லாம் நீங்க அந்த லிங்க் போஸ்ட் அனுப்பிச்சிருந்தீங்கல்ல, ஸோ அதுல இருந்து தான் நான் பார்த்தது.
ஆமா. ம். அதான் நீங்க சொன்ன மாதிரி இப்ப இதெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் பண்ணாங்கன்னா அவங்க ஈஸியா இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி போயிட்டு அந்த காலேஜ்லேயே படிக்கிற அலுமினியஸ் சீனியர்ஸ் கிட்ட பேசுறதோ இல்ல ஒரு காலேஜ் ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ்ல இருக்கிற ஃபேக்கல்டிஸ் கிட்ட பேசுறதோ இல்ல சிம்பிளா நம்ம ஏரியால இருக்கிற அந்த போலீஸ் ஸ்டேஷன்லயே கூட போய் கேட்டாக்கா அவங்களே கூட சில விஷயங்கள் சொல்லுவாங்க. சொல்லலாம், யாரும் சொல்லாம இருக்க மாட்டாங்க கண்டிப்பா. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னா கண்டிப்பா அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு அவங்க தெரிஞ்சுக்கலாம். அதை வச்சு அவங்க வந்து டிசைட் பண்ணிக்கலாம். நம்ம ஆனா நம்மளோட கிரேட்டஸ்ட் ஐ மீன் அட்வைஸ் என்னன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மெயினாக நம்ம சொல்றது என்னன்னா அண்டர் கிராஜுவேட்ல ஏதாவது வேற டிகிரி பண்ணுங்க, மாஸ்டர்ஸ்க்கு வேணா நீங்க Criminology செலக்ட்